அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான வணக்கம். நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் தேனியிலிருந்து சரியாக 26வது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள, அதாவது ராசிங்காபுரம் என்கிறதான கிராமத்திற்கு அருகில் அமைந்துள்ள ஒரு 133 ஏக்கர் விவசாய நிலத்தை தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த 133 ஏக்கரில் உங்களுக்கு மா விவசாயம் வந்துட்டு பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நெல்லி, தென்னை, தேக்கு இது போன்ற விவசாயங்கள் வந்துக்கிட்டு ரொம்ப அருமையாகவே நடக்குதுங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரியும். நல்லா 30 அடிக்கு ஒரு மாமரன்ற மாதிரி அழகாக வச்சு சுற்றி ஃபென்சிங்க. 133 ஏக்கருமே வந்து பார்த்திங்கன்னா கல்கால் ஃபென்சிங் போட்டு ரொம்ப அருமையாகவே வந்துக்கிட்டு இந்த தோட்டத்தை ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த இடம் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்கும்போது தெரியும், இயற்கை எழிலோட ரொம்ப அற்புதமாக நல்ல வேலைப்பாட்டோடு அந்த தோட்டம் வந்துட்டு இருக்குங்க. நல்லா உங்களுக்கு 2 மாதத்துக்கு ஒரு தடவை களை கிளை எல்லாமே வந்து ஜேசிபி சிபி வச்சு ஃபுல்லாக பக்காவாக க்ளீன் பண்ணி நல்லா மரத்துக்கு தேவையான மாமரத்துக்கு தேவையான உரம், அதுக்கான மருந்துகள் இதெல்லாம் ஊற்றி நல்லாவே இது பண்ணியிருக்காங்க. இந்த மாமரத்தோட வயசு வந்துட்டு இந்த ஓனர் நம்மகிட்ட சொன்னது வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா 5 to 6 ஆண்டுகள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் 5 to 6 வருஷத்துலேயே நல்லா தடிமனாக நல்லாவே வந்திருக்குங்க. நெல்லி மரமும் இருக்குங்க. நெல்லி மரம் வந்துட்டு பார்த்திங்கன்னா 7 to 8 வருஷம் ஆச்சு அப்படின்ற மாதிரி நம்மகிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. இந்த 133 ஏக்கரை சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா கல்கால் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பங்களா இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பங்களா இருக்குது. முன்னாடி அதாவது உள்ள காம்பவுண்டில் உள்ள என்ட்ரன்ஸ் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேபர் தங்குற மாதிரி ஒரு வீடு இருக்குது. அதே மாதிரி கெஸ்ட்டுகள் தங்க வந்தால் தங்குற மாதிரி ஒரு வீடு வந்துக்கிட்டு அமைச்சிருக்காங்க. மொத்தம் வந்துக்கிட்டு 3 வீடு இருக்குங்க. 2 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க, ஒரு பெய்ட் சர்வீஸ் இருக்குங்க. இந்த இடத்த வாங்க விரும்புகிறவங்க நீங்கள் எந்த வேலையுமே செய்ய வேணாம். நார்மலாக வாங்கிட்டு உங்களோட விவசாயத்தை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையான இடங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா 14 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 14 லட்ச ரூபான்றது நிர்ணய விலை அல்ல. இன்றைக்கி தரிசே வந்துக்கிட்டு ஒரு தரிசு நிலம், விவசாய நிலமே வந்துட்டு கிட்டத்தட்ட 15 லட்சம் 20 லட்சம் ரோட்டு மேலே போயிட்டுருக்கு இந்த ஏரியாவில். ஆனால் இதோட விலை ரொம்பவே கம்மிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கங்களுடன் என்னோடய தொலைபேசி எண் மற்றும் இந்த இடத்தை பற்றின விவரத்தை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.